ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நல் வாய்ப்பை அருளிய தேவாதி தேவன் திருத்துவ தேவனுக்கு என்னுடைய முதற்கண் வந்தனங்கள். இந்த நல் வாய்ப்பை அருளிய அருமையான பேராயத்தினுடைய அனைத்து குருமார்களுக்கும் பிஷப் கமிசரிகளுக்கும் பேராயர் அம்மா அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகள். விசேஷமாய் இன்று காலை நம்முடைய தந்தை பேராயர்னுடைய எண்பத்தி ஏழாவது பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக அந்த ஆயத்தங்கள் செய்து கொண்டிருக்கிற காலை நேரத்திலே என்னுடைய வீட்டின் கதவை திறந்து நான் பார்த்தேன். பார்க்கும்போது இந்த பூக்கூடைகள், ஏராளமான பூக்கூடைகளை எடுத்து சென்று கொண்டிருந்தார்கள். ஆனால் மேடைக்கு கொண்டு போகிற இடத்திலே ஒரு போலீஸ் ஆஃபீஸர் நின்று கொண்டிருந்தார். கீழே ஒரு போலீஸ் ஆஃபீஸர் நின்று கொண்டிருந்தார். அந்த போலீஸ் ஆஃபீஸர் கையிலே மெட் டெடக்டர் இருந்தது. அவர் அந்த டெடக்டரை வைத்து இதை தொட்டு தொட்டு பார்த்து கொண்டிருந்தார். அத்தனை பூக்கூடைகளையும் அவர் கவனமாக பார்த்து கொண்டிருந்தார். அவரை சுற்றி ஒரு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் டீம் இருந்தது. இந்த காட்சியை நான் பார்த்த உடனே ஆவியானவர் என்னிடத்துல பேச ஆரம்பித்தார். ஆண்டவர் சொன்னார், இந்த பூக்கூடைகள் யாருக்கு? வரப்போகிற முதலமைச்சருக்கு. யாருக்கு? வரப்போகிற மற்ற அமைச்சர்கள், மற்ற பெரிய மக்களுக்கு. இந்த பூக்கூடையை அவர்களுக்கு கொடுப்பதற்கு இவ்வளவு ஆயத்தத்தை அந்த போலீஸ் ஆபீசர் செய்வார் என்று சொன்னால், என் திருச்சபை என்ற பூக்கூடையை, என் ஆத்துமாக்கள் என்ற பூக்களை இவர்களை பரலோகம் கொண்டு போய் செல்வதற்கு நீ எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்க வேண்டும் என்று அவர் பேசினார். கவனிக்கிறீர்களா? கவனிக்கிறீர்களா? இந்த அர்த்தம் புரிகிறதா? சில நேரங்களில் நமக்கு நடனங்கள் புரியும், அசைவுகள் புரியும், எல்லாம் புரியும். கடவுள் விரும்புகிறது என்னது என்பதை புரிவதில்லை. ஆகவே ஏன் எழுப்புதல் தாமதிக்கிறது என்று சொல்லி கூக்குரலிட்டுக் கொண்டிருக்கிறோம். எழுப்புதல் தாமதிப்பதற்கு காரணம் என்ன? அவரின் விருப்பம் என்ன என்பதை நீங்களும் நானும் அறிந்து கொண்டால் எழுப்புதல் இன்றே வரும். ஹல்லேலூயா. ஆலயங்களை இவ்வளவு அழகாக கட்டி உங்கள் உயிரையே கொடுத்து ராத்திரியும் பகலும் ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி பணங்களை எல்லாம் கஷ்டப்பட்டு உழைத்து பெற்று இவ்வளவு அழகான ஆலயத்தை கட்டி இந்த பூக்கூடையை பரலோகம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு தான் இந்த ஆசாரிகளை தேவன் இங்கே வைத்திருக்கிறாரே ஒழிய, வேற ஒன்றுக்கும் அல்ல. ஆமென். அதற்காக தான் என்னையும் இங்கே வைத்திருக்கிறாரே ஒழிய வேற ஒன்றுக்கும் இல்லை. இதிலே நான் கவனமாய் இருப்பேன் என்றால், நாங்கள் கவனமாய் இருப்போம் என்றால், இந்த வேத வசனம் என்ற மெட்டல் டிடெக்டரை வைத்து, பரிசுத்த ஆவியின் மெட்டல் டிடெக்டரை வைத்து, இயேசுவின் ரத்தம் என்ற மெட்டல் டிடெக்டரை வைத்து நாங்கள் இந்த பூக்கூடையை காப்பாற்றி பரலோகத்துக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும். ஆமென். இதை செய்வதற்காக தான் என்னை காவல்காரனாக வைத்தார் என்று சொல்லி என்னுடைய இன்ஸ்டாலேஷன் டே அன்னைக்கு நான் சொன்னேன். I am not a performer, I am a preserver. நான் காவல்காரன் என்று சொன்னேன். நான் ஒரு தீர்க்கதரிசியும் அல்ல, தீர்க்கதரிசியின் புத்திரனும் அல்ல. எங்கேயோ வாதுமை கொட்டைகளை பொறுக்கிக் கொண்டிருந்த ஒரு சாதாரணமானவன். எனக்கு எந்த டிசைனேஷனும் இல்லை. ஆனால் கர்த்தர் என்னை அழைத்தார். ஹல்லேலூயா. கர்த்தர் இவர்களை அழைத்தார். அழைத்தது எதற்கு? இந்த பூக்கூடைகளை வசனத்தின் வெளிச்சத்தில், பரிசுத்தாவியின் வெளிச்சத்தில், அவருடைய பரிசுத்த ரத்தத்தின் வெளிச்சத்தில், அந்த சிலுவையின் வெளிச்சத்தில் வைத்து அலங்கரித்து என் மணவாளன் வரும்போது கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஆமென். கவனிக்கிறீங்களா? இதை கேட்க அநேகர் இல்லை, நீங்க தான் இருக்கிறீங்க. நீங்கள் தான் பாக்கியவான்கள். சில ரகசியங்கள் நமக்கு புரியறதே இல்லை. ஏன் புரியறது இல்லை? நம்ம வேற மாதிரி ட்ராக்ல போயே பழகிட்டோம், வேற ட்ராக்லயே போய் பழகிட்டோம், பார்த்து பழகிட்டோம். ஆனா இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்கள் பாக்கியவான்கள். ஏன்? வசனம் கேட்பதற்கு காத்து கொண்டிருக்கிறீர்கள். ஆமென், ஆமென். பாருங்க, ஒரு முதலமைச்சர் வராருன்றதுக்காக இந்த பூக்கூடைய அந்த அவர்கள்லாம் வரான்றதுக்காக அத்தனை போலீஸ் ஆபீசர்ஸும் அந்த டெடக்டரை வச்சு இவ்வளோ கான்சியஸா செஞ்சு அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு செய்ய முடியும்னா, எனக்காக ரத்தத்தை சிந்தி சிலுவையிலே ஜீவனை கொடுத்து எனக்காக மரித்து உயிர்த்தெழுந்த என் ஆண்டவர் மீண்டும் வரும்போது என் ஜனங்களை, என் திருச்சபையை, என் விசுவாச குடும்பங்களை, இந்த ரோஜா மலர்களை நான் பரிசுத்தமாய் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது என்னுடைய கடமை. ஆமென். இந்த ஆலயம் எதற்காக கட்டப்பட்டது? It's not a recreation club. இது ஏதோ ஒரு ரெக்கரேஷன் கிளப் கிடையாது. இது ஒரு பரிசுத்த ஆலயம், பரிசுத்தரை தரிசிக்கிற இடம். ஆகவே இன்று இந்த காட்சியை பார்த்த உடனே இந்த போலீஸ் ஆபீசர்ஸ் அந்த பூக்கூடையை வச்சு என்ன செய்தாங்க பார்த்தோம்னா, ஆவியானவர் சொன்னார். ஆக்சுவலா இந்த செய்தியை நான் நேத்து அங்க சொல்லியிருக்கணும். ஆண்டவர் அங்க சொல்றதை நிறுத்திட்டு அங்கே பிலிப்பியர் அதுல இருந்து பேசினார். அப்ப நான் ஆண்டவரே நான் அதை எங்க சொல்லணும்னு கேட்டேன். ஆண்டவர் சொன்ன நாளைக்கு பேசினார். எனக்கு தெரியாது, இன்னைக்கு நான் இங்க பேசுவேன்னு சொல்லி. எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரே ஒரு காரியத்தை நான் சொல்லி முடிகிறேன். ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகத்திலே அங்க பதினான்காம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் நீங்கள் பார்க்கும்போது அங்கே வேதம் சொல்லுகிறது. எட்டாம் வசனத்தை வாசியுங்கள். ரெண்டு ராஜா ரெண்டு நாளாகமம் Second Chronicles thirteen verse eight, எட்டாம் வசனம். இப்போதும் தாவீதுடைய குமாரன் கையில் இருக்கிற கர்த்தருடைய ராஜ்யம், கர்த்தருடைய ராஜ்யத்திற்கு விரோதமாக நீங்கள் பலன் கொள்ளலாம் என்று நினைக்கிறீர்கள். பாருங்க, தாவீதின் குமாரன் அவருடைய கையில் இருக்கிற யாருடைய ராஜ்யம்? யாருடைய ராஜ்யம்? ஆமா, கர்த்தருடைய ராஜ்யம் இவ்வளவு நாள் யாருடைய கையில் இருந்தது? எசராயா கையில் இருந்தது. இல்ல கவனிக்கிறீங்களா? கவனிக்கிறீங்களா? கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். இப்ப கர்த்தருடைய ராஜ்யம் அந்த எசராயாவுடைய குமாரத்தி யார் கையில வந்திருக்கிறது? ஆமா, அவர்கள் கையில வந்திருக்கிறது. இந்த கர்த்தருடைய ராஜ்யம் திருச்சபை எங்கள் கையிலே வந்திருக்கிறது, அமர்ந்திருக்கிற குருமார்கள் கையிலே வந்திருக்கிறது. என்ன அருமையான காரியம். ஆனால் இந்த கர்த்தருடைய ராஜ்யம் இந்த பரிசுத்தத்திற்காக, ரட்சிப்புக்காக, தேவ சித்தத்திற்காக எங்கள் கையிலே வந்திருக்கும் போது அவர் சொல்றாரு, இந்த யெரொபெயாமின் குமாரன் சாலமோன் கொஞ்சம் வீக்கா இருக்கும்போது அவனுடைய வேலைக்காரன் உள்ள நுழையிறான். யார் நுழையிறா? கவனிக்கிறீங்களா? கவனிக்கிறீங்களா? ஏன்னா ஒருவேளை இது என்னுடைய கடைசி பிரசங்கமாக கூட இருக்கலாம். ஏன்னா ராத்திரி நான் படுத்து காலையில் எழுந்திருக்கணுமே, எழுந்திருச்சா தான் நான் அடுத்த பிரசங்கம், இல்லைன்னா இது என்னோட கடைசி பிரசங்கம். கவனிக்கிறீங்களா? ஆமா, அந்த கடைசி பிரசங்கம் என்னவா இருக்குதுன்னு பாருங்க. ஒருவேளை நாளைக்கு ஆண்டவனுக்கு ஜீவனை கொடுத்தா இன்னொரு பிரசங்கம். இப்ப என்ன சொல்லுகிறார்? தாவீதின் கையிலே கொடுத்திருப்பது கர்த்தருடைய ராஜ்யம். இந்த கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள்ளாக சாலமோன் பலவீனமாக இருக்கும்போது யெரொபெயாம் என்ற அவனுடைய வேலைக்காரன் உள்ளே நுழைகிறான். உள்ளே நுழைந்து அந்த ராஜ்யத்துக்குள் என்ன கொண்டு வந்தான் பாருங்க. கீழே நீங்கள் வாசிக்கும் போது, நீங்கள் ஏராளமான கூட்டம், யெரொபெயாம் உங்களுக்கு தேவர்களாக உண்டாக்கின எதை கொண்டு வந்தானா? பொன் கன்று குட்டிகளை கொண்டு வந்தானா. இப்ப கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள், கர்த்தருடைய ஆலயத்திற்குள், கர்த்தருடைய பிள்ளைகள் அவருடைய குடும்பத்திற்குள், கர்த்தர் கட்டியிருக்கிற இந்த ஆலயமாகிய சரீரத்திற்குள், ஆத்மாவுக்குள் பொன் கன்று குட்டிகள் வராதபடி காத்துக்கொள்ள வேண்டும். அதை காத்துக்கொள்வதற்காக தான் இந்த ஆசாரியர்கள். ஆமென், ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். அப்போ தாவீதின் ராஜாவினுடைய குமாரன் கையில் இருக்கிற கர்த்தருடைய ராஜ்யம், பிதாவின் கையில் இருந்த ராஜ்யம், குமாரனாகிய இயேசுவின் கையில் இருந்த ராஜ்யம், பரிசுத்த ஆவியின் கையில் இருந்த ராஜ்யம் ஈசிக்கு வந்திருக்கிறது. எசராயாவுக்கு வந்துச்சு. அதற்கடுத்து வந்த தலைவர்கள் கையிலெல்லாம் வந்துச்சு.
நம்முடைய பேராயர் கையில வந்திருக்குது, என் கையில வந்திருக்குது, இங்க உட்கார்ந்திருக்கிற பிஷப் கமிஷரிஸ், ஏரியா சேர்மன், குருமார்கள் ஒவ்வொரு கையிலையும் வந்திருக்குது. இப்ப எங்க வேலை என்ன? இந்த ராஜ்யத்துக்குள் பொன் கன்றுக்குட்டிகள் வரக்கூடாது. ஆமென். அப்ப பொன் கன்றுக்குட்டிகள் எது என்று நீங்க தான் கண்டுபிடிக்கணும். பொன் கன்றுக்குட்டிகள் எது? அன்றைக்கு ஆரோன் ஆசாரியனா இருந்த போதும் கூட பொன் கன்றுக்குட்டிகள் பாளையத்திற்குள் நுழைவதற்கு, அங்கே ஆலயத்திற்குள் நுழைவதற்கு, தேவ ராஜ்யத்திற்குள் நுழைவதற்கு அவன் ரொம்ப ஸ்லாக்கா இருந்தான். கவனிக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றார் மோசேயை கூப்பிட்டு, இல்ல ஆண்டவர் கூப்பிட்டு சொல்றார், பார் எல்லாரையும் நிர்வாணமாக்கி வச்சிருக்கிறான். யார் நிர்வாணமாக்கி வச்சிருக்கிறது? ஆரோன் நிர்வாணமாக்கி வச்சிருக்கிறான். அவன் யார்? அவன் ஒரு ஆசாரியன். அவன் யார்? அவன் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனிதன். அப்போ ரெண்டு விதமான கூட்டம் இருக்கிறது. தேவனுடைய ஜனங்களை நிர்வாணமாக்குகிற ஆசாரியர்கள், தேவனுடைய ஜனங்களை பூக்கூடையாய் அலங்கரிக்கிற ஆசாரியர்கள். நாங்கள் பூக்கூடைகளை அலங்கரித்து மணவாளன் வரும்போது அவர் கையிலே கொடுப்பதற்காக தேவன் என்னை அழைத்திருக்கிறார், எங்களை அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த ரகசியம் புரிஞ்சுட்டா சபையார் நீங்களும் நானும் வேற பாதைக்கு போயிடும். நம்ம எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எதுக்கு நேரம் கொடுக்கணும், எதுக்காக நம்ம ஆலயத்துக்கு வரணும், எதுக்காக காணிக்கை கொடுக்கணும், எதுக்காக பாடணும், எதுக்காக நிக்கணும், எதற்காக நம்முடைய வஸ்திரம், எதற்காக நமக்கு தேவன் கொடுத்திருக்கிற இந்த ஆசீர்வாதம்ன்றதை நானும் நீங்களும் புரிஞ்சுக்குவோம். ஆகவே இன்றைக்கு நம்முடைய குருவானவர், நம்முடைய திருச்சபை அநேகர் கஷ்டப்பட்டு கட்டின இந்த பூக்கூட கலையாதபடி, பரிசுத்தம் கலையாதபடி, பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை நாம் என்ன செய்வோம்? தொழுது கொள்வோம். இப்பொழுது இப்பொழுது என்ன ஆச்சு பாருங்க. கீழே வாசிக்கும் போது இந்த கர்த்தருடைய ராஜ்யத்தை தாவீதும் அவனுடைய வம்சமும் காப்பாற்ற பார்க்கிறார்கள். அல்லேலூயா. எப்படி காப்பாற்ற பார்த்தார்கள்? பதினோராம் வசனம் சொல்லுகிறது, அவர்கள் தினந்தோறும்
அவர்கள் தினந்தோறும் கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலியையும் சுகந்த வாசனையான தூபத்தையும் செலுத்தி காலையிலும் மாலையிலும் பரிசுத்தமான மேஜையின் மேல் சமூக பதார்த்தங்களை அடுக்கி வைக்கிறதையும் பொன் குத்து விளக்கையும் அதன் விளக்குகளை சாயங்காலந்தோறும் ஏற்றுகிறதையும் விசாரிக்கிறார்கள்.
ம் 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 ஆ
நாங்கள் எங்கள் தேவனாகிய கர்த்தரின் காவலை காக்கிறோம், நீங்களோ அவரை விட்டு விலகினீர்கள்.
ம் இப்ப தாவீதின் வம்சத்தில் வருகின்றவர்கள் இந்த கர்த்தருடைய ராஜ்யத்தை காப்பாற்றுவதற்கு இருந்தாங்களா? அடுத்த குரூப் யெரொபெயாமுடைய குரூப். சாலமோன் கொஞ்சம் பலவீனமா இருந்தாரே, எதுல பலவீனம்னு உங்களுக்கு தெரியும்.
இதுல அவர் இம்மாறலா போயிட்டார், வழி தப்பி போயிட்டார், உலக பாவ காரியங்களில் போயிட்டார். அந்த பலவீனத்தை பிரயோஜனப்படுத்தி யெரொபெயாம் உள்ள நுழையிறான். ஆனால் தாவீதினுடைய அடுத்த சந்ததி பார்த்தா எப்படியாவது பலிபீடத்தை காப்பாற்றணும், எப்படியாவது கர்த்தருடைய ராஜ்யத்தை காப்பாற்றணும். அதற்காக எப்படி காப்பாத்தினாங்களா? தினந்தோறும் கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலி, தினந்தோறும் கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தூபம், ஜெபம், தினந்தோறும் காலையிலும் மாலையிலும் பரிசுத்தமான மேஜையின் மேலே சமூகத்து அப்பங்கள், இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரத்தை நினைவு கூறுகிற அனுபவம், தினந்தோறும் பொன் குத்து விளக்குகளை ஏற்றுவது, பரிசுத்த ஆவியானவருடைய வேத வசன வெளிச்சம், இவைகளுக்காக இதற்காக நாங்கள் காவல் காக்க போகிறோம் என்று சொன்னார்கள். ஹல்லேலூயா. இப்ப என்ன சொல்றாங்க பாருங்க, பன்னிரெண்டாம் வசனத்துல, இதோ தேவன் எங்கள் சேனாதிபதியாய் எங்கள் கூட இருக்கிறார். இப்ப சொல்லுங்க அல்லேலூயா. இதை செய்யும் போது தேவன் எங்களோடு கூட எப்படி இருக்கிறாரா? அதெல்லாம் செய்யாம சும்மா வரட்டு சத்தம் போட்டுட்டு இருக்க கூடாது. அல்லேலூயாலாம். இவைகளை செய்து கொண்டு நானும் நீங்கள் இனி சொல்ல போகிறோம். நம்முடைய ஆலயம், நம்முடைய ராஜ்யம், நம்முடைய திருச்சபை, நம்முடைய குடும்பம், நம்முடைய ஆசாரியர்கள், நம்முடைய அடுத்த சந்ததி. நான் அதற்கு நாம் வைத்து போகிற பெரிய சொத்து என்ன தெரியுமா? காலையிலும் மாலையிலும் தகன பலி, தூப வர்க்கம், பரிசுத்தமான சமூகத்து அப்பம், குத்து விளக்கு, சாயங்காலத்துல ஏற்றுகிறதுக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாம் ரெடி பண்ணி வைக்கணுமா? ஆமே. இப்ப எல்லாம் வச்சிருக்கிறோம். அப்படி பிரசன்னம் வரணும். ஆமே, வசனம் வரணும். இப்ப என்ன செய்யறாரு பாருங்க. இதை செய்யும் போது அதற்காக என்ன செய்தார்களாம் பாருங்க, பதினெட்டாம் வசனம் பதிமூன்று பதினெட்டுல, அப்படியே இஸ்ரவேல் புத்திரர் அக்காலத்திலே தாழ்த்தப்பட்டார்கள், யூதா புத்திரரோ தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொண்டதினால் எல்லாவற்றிலும் ஜெயம் பெற்றார்கள். ஹல்லேலூயா. எல்லாவற்றிலும் என்ன பெற்றார்கள்? வெற்றி பெற்றார்கள். எல்லாவற்றிலும் என்ன பெற்றார்கள்? வெற்றி பெற்றார்கள். வெற்றி பெற்றது மாத்திரமல்ல, இப்பொழுது அவர்களுக்கு என்ன வாய்க்கிறது? பதினான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல, அவன் யூதாவை நோக்கி, தேசம் நமக்கு முன்பாக அமர்ந்திருக்கையில் நாம் இந்த பட்டணங்களை கட்டி அவைகளுக்கு அலங்கங்கள், கோபுரங்கள், வாசல்கள் உண்டு பண்ணி தாழ்பால் போட்டு என்ன செய்வோமாக? ஆ, ஸ்ட்ரென்தன் பண்ணுவோம்ப்பா. எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணுவோம்? தேவன் விரும்புகிறபடியாக கட்டி அந்த அலங்குகளை, அந்த பூக்கூடைகளை, அந்த ரோஜா மலர்களை, ஆத்துமாக்களை நாம் பலப்படுத்துவோம். இப்ப என்ன நடக்கிறது? கீழே நீங்கள் வாசிக்கும் போது, நம்முடைய தேவனாகிய கர்த்தரை தேடினோம், தேடின போது சுற்றிலும் நமக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டான் என்றான். அப்படியே கட்டினார்கள். அவர்களுக்கு காரியம் காரியம். ஜெபம் செய்வோமா? எழுந்து நிற்போம். உங்க வாழ்க்கையில காரியம் வாய்க்கணுமா?
உங்க காரியம் வாய்க்கணுமா? உங்க வாழ்க்கையில ஜெயம் வரணுமா? அப்படியே காரியம் வாய்த்தது. ஏன் வாய்த்தது? தாவீதினுடைய ராஜ்யம், கர்த்தர் விரும்புகிறபடி இருந்த ராஜ்யம், யெரொபெயாமினுடைய ராஜ்யம், பொன் கன்றுக்குட்டிகளை உள்ளே கொண்டு வந்து நிர்வாணமாக்கின ராஜ்யம். அப்பொழுது ஆண்டவர் சொன்னார், லேவியரை பார்த்து சொன்னார், ஆசாரியரை பார்த்து சொன்னார், உங்கள் ஜனத்துக்கு விரோதமாக பட்டயங்களை எடுத்து உள்ளே நுழைந்து வெட்டுங்கள் என்று சொன்னார். சங்காரம் நடந்தது. சொந்த ஜனங்களை வெட்டப்பட்டார்கள். காரணம் என்ன? ஆசாரியன் ஜனங்களை பொன் கன்றுக்குட்டிகளை வைத்து நிர்வாணமாக்கினான். ஆனால் இப்பொழுது தாவீதின் ராஜ்யம் மீண்டும் கட்டப்படுகிறது. எப்படி கட்டப்பட்டது? தேவனை சார்ந்து தூப வர்க்கங்களை ஏறெடுத்து சமூகத்து அப்பங்களை மேஜையின் மேலே வைத்து குத்து விளக்கை ஏற்றி வசனத்தை சொல்லி ஆண்டவரை பாடி பரிசுத்தத்திற்கென்று தங்களை அர்ப்பணித்தார்கள். அலங்கங்கள் கட்டப்பட்டது, திடப்படுத்தப்பட்டது, அது எல்லாம் அழகாய் நடந்தது. இப்பொழுது வேதம் சொல்லுகிறது, இப்பொழுது காரியம் வாய்த்தது. சில காரியங்கள் வாய்க்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நானும் நீங்களும் விரும்புகிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் விரும்புகிறபடி செய்யுங்கள், இது என்னுடைய ராஜ்யம், என்னுடைய பூக்களை நான் விரும்புகிறபடி பரிசுத்தத்திற்கென்று அலங்காரம் செய்யுங்கள். ஆமென். நம்முடைய குடும்பம், நம்முடைய திருச்சபை, நம்முடைய மேய்ப்பர்கள், நம்ம கொடுத்திருக்கிற கர்ப்ப பிறப்புகள், வாலிபர்கள், அடுத்த சந்ததி, நமக்கு தேவன் கொடுத்திருக்கிற அனைத்து காரியங்களும் தேவன் விரும்புகிறபடி அலங்கரிப்போம். ஒரு முதலமைச்சருக்கு கொடுக்கிற அந்த பூக்குடைக்கு இத்தனை விதமான கவனங்களும் அலங்கரிப்பும் இவ்வளவு கவனம் இருக்கும் என்றால், என் பரிசுத்த தேவனாகிய மணவாளன் இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்கிற என் ஆத்துமாக்களை நான் அலங்கரிக்க என் ஜீவனையும் கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். அல்லேலூயா, ஆமென். சத்தமா சொல்லுங்க, ஆமென். பாரும் தந்தையே எந்தன் உள்ளத்தை யாரும் காணா உள் அலங்கோலத்தை, பாரும் தந்தையே எந்தன் உள்ளத்தை யாரும் காணா உள் அலங்கோலத்தை, மனம் நொந்து மருகுகிறேன், பரிசுத்தம் கெஞ்சுகிறேன், மனம் நொந்து மருகுகிறேன், பரிசுத்தம் கெஞ்சுகிறேன்.
கீரே.
அன்பின் ஆண்டவரே, அன்பின் ஆண்டவரே, இந்த சாயங்கால வேளையிலே இது உம்முடைய ராஜ்யம் ஆண்டவரே. It's your kingdom, it's your kingdom. உம்முடைய ராஜ்யத்திற்குள் பொன் கன்றுக்குட்டிகளை அனுமதிக்க நானும் நாங்களும் இங்கே ஆசாரியர்களாய் உட்காரல, இதை காப்பாற்ற வந்திருக்கிறோம். எங்களுடைய பிதாக்கள் காப்பாற்றி கொடுத்தார்கள். இன்றைக்கு எங்களுடைய தந்தை பேராயனுடைய பிறந்த நாள். இந்த பிறந்த நாளிலே நாங்கள் ஆசாரியர்களாய் இந்த பலிபீடத்தில் ஒரு தீர்மானம் எடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த ராஜ்யத்தை காப்பாற்றுவதற்கு உயிரை கொடுத்தாவது நாங்கள் காப்பாற்றுவோம். பொன் குன்று கட்டிகள் உள்ளே வருவதற்கு இடம் கொடுக்க மாட்டோம். இந்த எங்களுடைய தந்தை பேராயர், எங்கள் அன்பு தந்தை பேராயருடைய பிறந்த நாளிலே நாங்கள் ஒரு தீர்மானம் எடுக்கிறோம், நாங்கள் ஒரு பிரதிஜை எடுக்கிறோம். எங்கள் ராஜ்யத்திற்குள் பொன் கன்றுக்குட்டிகள் வருவதற்கு இடம் கொடுக்க மாட்டோம். இது தேவனுடைய ராஜ்யம். நாங்கள் உம்மை சார்ந்து கொண்டபடியினாலே எங்களுக்கு காரியம் வாய்க்கும், காரியம் வாய்க்கும். நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொண்டோம் என்று விசுவாசித்து இந்த நன்றி ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.